குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மகத்தினுடைய மகத்துவங்கள் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மாசி மாசத்துல மக நட்சத்திரம் தோன்றக்கூடிய தினம் அருமையான வழிபாட்டு தினமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறது தொன்று தொட்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் தெரிஞ்சிருக்கு. அந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மக நட்சத்திரமானது அபரிமிதமான இறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய அமைப்பை நமக்கு இறை ஆற்றல் வழங்கக்கூடிய தினம் அப்படிங்கிறதும் பக்தர்கள் பிரத்யட்சமாக உணர்ந்திருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரக்கூடிய மாசி மகத்துல கூடுதல் சிறப்புகள் காணப்படுறது. மாசி மாதத்தினுடைய மகத்துவங்களை நாம் ஒரு தனிப்பதிவாகவும் கொடுத்துருக்கோம். அதையும் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மாசி மாதத்திலே வரக்கூடிய மக நட்சத்திரத்துல க்ஷேத்ராடனங்கள் செய்கிறது, சமுத்திர ஸ்நானங்கள் செய்கிறது, தீர்த்தவாரி ஸ்நானங்கள் செய்கிறது அப்படிங்கிறது தொன்று தொட்டு காணப்படுறது. குலதெய்வத்தை ஆசிரியிப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். அதை போல சமுத்திர ஸ்நானம் செய்யக்கூடிய வைபவங்கள் காணப்படுறது. சமுத்திர ஸ்நானம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் மாசி மகத்தன்று அமைக்கப்படுறது. அந்த சமுத்திர ஸ்நானங்கள் செய்யும் பொழுது அஸ்திரதேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறைவனுடைய திருமேனியை சிவாச்சாரியார்கள் எடுத்து சென்று கடலில் அவர்கள் அந்த திருமேனியை ஸ்நானம் பண்ண வைப்பார்கள், அபிஷேகம் செய்வார்கள். இவைகளில் அதே சமயத்தில் நாம் தீர்த்தமாடுவது தீர்த்தவாரி என்ற ஒரு சொல்லை நமக்கு வழங்குகின்றது. இந்த சமயத்திலே நாம் தீர்த்தவாரியில கலந்து கொள்ளும் பொழுது நமது ஜென்மாந்திர ரீதியான பாபங்கள் கரைகின்றது, ஜாதக ரீதியான தோஷங்கள் நிவர்த்தியாகின்றது, மனதில் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய குடும்ப ரீதியான பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கின்றது என்பதை பலவிதமான கிரந்தங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. அனுபவ ரீதியாக வாழையடி வாழையாக பெரியோர்கள் கூற கேட்டு வம்ச ரீதியாக நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த விதத்திலே மிகவும் புனிதமான தினம் இந்த மாசி மகம். இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில தேதி ரீதியாக இரண்டு தினங்களை மாசி மகம் அனுஷ்டிக்கப்படுறது. அது அந்தந்த ஆலயங்கள் ரீதியாக அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். ஒன்று பௌர்ணமி பிரதானமாக மாசி மகம் அனுஷ்டிக்கக்கூடிய இடங்கள், இரண்டாவது நட்சத்திர பிரதானமாக அனுஷ்டிக்கக்கூடிய இடங்கள்.
இதுல பௌர்ணமி பிரதானமாக அனுஷ்டிக்கக்கூடிய இடங்களையும் நாம் நட்சத்திர ரீதியாக அனுஷ்டிக்கக்கூடிய இடங்களிலும் சிறிய வேறுபாடுகள் இருந்தாலும் அது அந்தந்த ஆலயங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ற சிந்தனைகளை சிந்தித்தாலும் பௌர்ணமி பிரதானமான இடங்களில் என்று அனுசரிக்கப்படுகின்றது, நட்சத்திர ரீதியாக எந்த தினத்தில் அனுசரிக்கப்படுகின்றது என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையானது பௌர்ணமி பிரதான இடங்களில் அனுசரிக்கப்படுறது. இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை நட்சத்திர பிரதான இடங்களில் அனுசரிக்கப்படுறது. இது எந்த நட்சத்திர ரீதியாகவோ பௌர்ணமி ரீதியாகவோ அனுஷ்டித்தாலும் அந்த அந்த மாசி மகத்தினுடைய முழு தாத்பரியத்தையும் நாம் பிரத்யட்சமாக உணர முடியும். ஜோதிட ரீதியாக இந்த ஆண்டில கூடுதல் சிறப்புகளை நாம் பெற முடிகின்றது. இந்த இந்த வாரத்துல கிரகங்களுடைய அமைப்புகளை நாம் பார்க்கும் பொழுது குரு பகவான் மேஷ ராசியில அருள் புரிகின்றார். இந்த மாசி மகத்துக்கும் அன்றும் அன்று மறுநாளும் சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான், மகர ராசியிலே செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், கும்ப ராசியிலே சூரிய பகவான், புத பகவான், சனீஸ்வர பகவான், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகளை நாம் சிந்திக்கும் பொழுது சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், புத பகவான் இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வைகள் சந்திர பகவான் மேல் பதிகின்றது. சந்திர பகவானுடைய பார்வை ஆனது சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், புத பகவான் மேல் பதிகின்றது. இந்த சமயங்கள்ல நவக்கிரக ரீதியாக பிரார்த்தனை உடையவர்கள் வம்சம் ரீதியாக ஜென்மாந்திர ரீதியாக இருக்கக்கூடிய பாபங்கள் கரைவதற்கும் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தாக்கம் ரீதியாக பலவிதமான தடைகளை தாங்கிக் கொண்டு தாண்டி கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கெல்லாம் இந்த மாசி மகத்தன்று நாம் தீர்த்தவாரி அன்று செய்யக்கூடிய தரிசனங்கள், சமுத்திர ஸ்நானங்கள், தீர்த்தவாரிகள், ஆலய தரிசனங்கள், குலதெய்வ வழிபாடுகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். இந்த மாசி மகத்தன்று ஆலயங்களில் அனுசரிக்கக்கூடிய தீர்த்தவாரி நிகழ்ச்சிகளில் பக்த கொடிகள் கலந்து கொண்டு இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள்.